கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகள் மேன்மைகள் உங்களுக்கு பலுகி பெருக தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தர் என் வெளிச்சம், என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? I am not scared. பயம் எனக்கு இல்லை. எந்த அடிப்படையிலே சொல்லுகிறார் என்று சொன்னால், என் ஆண்டவர் என்னை சூழ பாளையம் இறக்கி இருக்கிறார். என் கடவுள் என்னை தன்னுடைய பிள்ளையாய் ஏற்றிருக்கிறார். அவர் தருகிற வாழ்வு நிலைகளிலே நான் நிறைவுகளை காண்கிறேன். ஆகவே எந்த சூழல் என்னை நெருக்கி வந்தாலும் கூட இறைவன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறார். The Lord is my light, my salvation. I will fear no one. நான் யாருக்கும் அஞ்சுவதில்லை என்று சொல்லி அறுதியிட்டு சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்களின் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். என்னை நெருக்கும்படியாக என் சத்துருக்கள் வரும்பொழுது நான் அல்ல, அவர்களே இடறி விழுந்தார்கள். பாருங்கள், யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே பார்வோன் இஸ்ரவேலரை துரத்தி கொண்டே வரும்பொழுது செங்கடலுக்குள்ளாய் கட செங்கடலுக்குள்ளாய் அவர்கள் அக்கறைப்படும் பொழுது அந்த செங்கடலில இவர்களே கலங்கினார்கள். எலிசாவை பிடிக்கும்படியாய் போர் வீரர்கள் வரும் பொழுது அவர்கள் கண் குருடாகி அவர்களே கலங்கினார்கள். என் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல பட்சமாயிருந்து அவருடைய வாழ்வு நிலைகளை அவர் சீர்தூக்கி அவருடைய நிலைகளை எதை கொண்டு வர வேண்டுமோ அதை கொண்டு வருகிறவராய் காணப்படுகிறார். மூன்றாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்த ஒரு வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு நிலைகளிலே எனக்கு விரோதமாய் எது ஏற்பட்டாலும் என் தேவன் பட்சத்தில் இருக்கிறார் என்கிற ஆழமான ஸ்திரமான எண்ணங்கள் வரும் பொழுது வெற்றியின் காரியங்களை காண முடிகிறது. எலிசாவுடைய வேலைக்காரன் அதிகாலையிலே எழுந்து எலிசாவை பிடிக்க வீரர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கண்டபொழுது, ஐயோ ஆண்டவனே என்ன செய்வோம் என்று கலங்கின பொழுது அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், ஒரு வார்த்தை சொல்லுகிறான், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லிவிட்டு ஒரு சிறிய ஜெபத்தை எலிசா ஏறெடுக்கிறார். என்ன ஜெபம் அது? இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும். விளைவு என்ன? இவர்களை சுற்றிலும் பாதுகாப்புக்கு அக்கினிமயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் இருக்கிறதை பார்க்கிறார். இறைவனுடைய பராமரிப்பு எவ்வளவு மேன்மையானது. ஆகவே தான் இங்கே மூன்றாவது வசனத்துல, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, ஏனென்று சொன்னால் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். I am not scared. பயம் எனக்கு இல்லை. அன்புக்குரிய விசுவாசிகளே, அந்த நம்பிக்கைக்கு நேராக வருவோம். கடவுள் நம்மளை நம்மை ஆசீர்வதித்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எந்த சூழலும் கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார். பயங்கள் எங்களுக்கு இல்லை என்று சொல்லி துணிந்து அடியெடுத்து வைக்க உம்மை வெளிக்காட்டும் உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.